ஆம்பளைங்க சின்னவீடு வைத்து பார்த்திருப்போம். அது போல் பொம்பளைங்க சின்னவீடு வைத்து பார்த்து இருக்கிறீர்களா. ஒரு பெரியாரியவாதியை ஒரு பெண்மணி சின்னவீடாக வைத்திருந்திருக்கிறார். அதைப் பற்றி இந்த காணொலியின் காண்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. யூடியூப் காணொலியொன்றில் ஒழுக்கம் கெட்ட பெண்கள் சகவாசத்தால் வீழ்ந்தேன் என ஈ.வே. ராமசாமியை குருநாதராக ஏற்று வாழும் வேலு பிரபாகரன் கூறி இருந்தார். ஆக ஈ.வே. ராமசாமியின் பக்தர்கள் எவரும் அவர் கூறிய பக்தி என்பது தனிச்சொத்து. ஒழுக்கம் என்பது பொதுச் சொத்து. பக்தி இல்லாவிட்டால் நட்டம் இல்லை. ஒழுக்கம் இல்லாவிட்டால் எல்லாமே பாழ் என கூறியதை வாசிக்கவில்லை போலும். ஈ.வே. ராமசாமியே தான் கூறியபடி வாழாதபோது அவரது அடிமைகள் எப்படி தலைவன் சொன்னபடி வாழப்போகிறார்கள். மகாத்மா காந்தியும் ஈ.வே. ராமசாமியும் வேறுபடுவது இந்த இடத்தில் தானே. அகிம்சையை போதித்த மகாத்மா கடைசிவரை அகிம்சை கொள்கையில் தான் வாழ்ந்தார். அவரது அபிமானிகள் யாரும் ஒருபோதும் வன்முறையை கையில் எடுக்கவில்லை. ஊருக்கெல்லாம் அகிம்சையை போதித்துவிட்டு காந்தி மறுபக்கம் வன்முறையை ஆதரித்தவராக இல்லை. ஆனால் ஈ.வே. ராமசாமி. ஒழுக்கத்தைப் பற்றி பேசுய்யா என சொன்னால் மணிக்கணக்கிலென்ன நாட்கணக்கில் கூட பேசக்கூடிய ஆசாமி. ஆனால் யதார்த்த வாழ்க்கையில் முதலாம் எண் ஒழுக்கங்கெட்ட ஆசாமி. பாசறை முரசு மார்ச் 2011 இதழில் எழுத்தாளர் எஸ்.சி. சிவகாமி எழுதிய கட்டுரை கீற்று இணையத்தளத்தில் வெளியாகி இருந்தது. அதை வாசித்தோமேயானால் ஒழுக்கம் கெட்ட விஷயத்தில் ஈ.வே. ராமசாமி முதலாம் எண் ஆசாமி என ஏன் சொல்கிறோம் என்பதும் அவரது அடிமைகளும் ஒழுக்கம் கெட்ட பேர்வழிகளாக ஏன் இருக்கிறார்கள் என்பதும் விளங்கும். மனை வாழ்க்கையைப் பொறுத்த வரையிலும் அன்னையார் பழங்காலத்துப் பெண். தன் விருப்பப்படி கணவனை நடக்கச் செய்யும் நாகரிகப் பெண்ணல்லர். கணவன் எண்ணம் சரியோ தவறோ அதற்கு மாறுபடாதவர். அவர் செய்கை எதுவாயினும் அதற்கு துணை செய்பவர். இரவு நேரங்களில் ஈ.வே.ரா. அந்நாட்களில் வெளியில் விலைமாதர் வீடுகளுக்கு சென்று விடுவதுண்டு. எங்கே ராமசாமி என்று சிலசமயங்களில் ஈ.வே.ரா.வின் தந்தையார் அன்னையாரை கேட்பார்களாம்.
உடனே அன்னையார், தமது மாமனார் கோபத்துக்கு தன் கணவர் ஆளாகாத வண்ணம், தூங்குகிறார்கள் என்று பதில் சொல்லுவார்களாம். ஈ. வே. ரா. படுத்திருப்பது போல அவருடைய படுக்கையில் ஒரு தலையணை மீது போர்வை போர்த்தப்பட்டிருக்குமாம். ஈ. வே. ரா. சென்றிருக்கும் இதத்திற்கு, நல்ல பக்குவமான உணவுகளை வீட்டார் அறியாமல் ஆள்மூலம் அனுப்புவார்களாம். ஈ. வே. ரா. கேட்கும்போதெல்லாம் தடை கூறாமல் உடனே தான் அணிந்திருக்கும் நகைகளை எடுத்துத் தருவார்களாம். தான் தரிக்கும் ஆடைகளையும் தூக்கிக் கொடுப்பார்களாம். இவைகள் எதற்காகவென்று அன்னையாருக்குத் தெரியும். இக்காலப் பெண்கள் இதற்குச் சம்மதிப்பார்களா? எவ்வளவு பதிபக்தி. இது தான் ஈ. வே. ராமசாமியின் ஒழுக்கம். ஈ. வே. ராமசாமி தான் மட்டும் ஒழுக்கம் கெட்ட பயலாக இல்லாமல், தன் மனைவியையும் பொய்யும் அநாகரீகமான செயல் செய்யவும் தானே தூண்டியிருக்கிறார். மனைவியையே கெடுத்து வைத்த நபர் தொண்டர்களை மாத்திரம் ஒழுக்கமுள்ளவர்களாகவா வைத்திருக்க போகிறார். ஜாடிக்கேத்த மூடி ரகம் தான். விபச்சார விடுதியே கதியென இருந்துவிட்டு, நாடி நரம்பு தளர்ந்த பிறகு, ஜனசமூகத்தை அரித்து கொல்லும் புழு விபச்சாரம் என ஈ. வே. ராமசாமி யோக்கியனைப் போல் பேசினார். இந்த யோக்கியத்தன்மையும், இந்த அறிவும் விபச்சாரியின் வீடுகளே கதியாய் கிடந்தபோது, ஈ. வே. ராமசாமிக்கு ஏய்யா இல்லாமல் போனது எனக் கேட்டால், ஐயையோ ஈ. வே. ராமசாமி இழிவுபடுத்தி எங்கள் மனசை புண்படுத்திவிட்டான் என ஓங்காரமிட்டு ஒப்பாரி வைப்பதா. உன் தலைவன் வாழ்ந்த இழி வாழ்க்கையை தானே விமர்சிக்கிறோம். இளமையில் எல்லா அயோக்கியத்தனங்களையும் செய்துவிட்டு, சக்தி இழந்த காலத்தில் பட்டினத்தார் போல் பேசுவதில் ஆன்மீகவாதியும் நாத்திகவாதியும் என்ன வேறுபட்டு இருக்கிறார்கள். போட்டி போட்டுக்கொண்டு ஒழுக்கங்கெட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஈ. வே. ராமசாமி வாழ்ந்த இழி வாழ்க்கையைத் தான் கூத்தாடியும் அவரது சிஷ்யனுமான வேலு பிரபாகரனும் வாழ்ந்திருக்கிறார். தலைவனைப் போலவே தொண்டனும் வாழ்ந்தால், தலைவனுக்கு தானே பெருமை. வேலு பிரபாகரன் ஒரு துணை நடிகைக்கு சின்ன வீடாக இருந்திருக்கிறார். ஆம்பளைக்கு சின்னவீடு தெரியும். பொம்பளைக்கு சின்னவீடு தெரியுமா. வேலு பிரபாகரன் தான் அது. அதாவது வயதான ஒருவன், துணை நடிகை ஒருவரை வைப்பாட்டியாய் வைத்திருந்திருக்கிறான். அந்த துணை நடிகை வேலு பிரபாகரனை வைப்பாட்டானாய் வைத்திருந்திருக்கிறார். இறுதியில் உண்மை கெரிந்தபோது வேலு பிரபாகரனுக்கு அவமானமாய் போய்விட்டதாம். ஒரே அசிங்கமா போச்சு குமாரு கதை தான். ஈ. வே. ராமசாமி சொன்ன அருள்வாக்கு தானே இது. ஆண்கள் இரண்டு வைப்பாட்டி வைத்து கொண்டால், பெண்கள் இரண்டு ஆசை நாயகர்களை வைத்து கொண்டால் நிலைமை சரியாகிவிடும். வேலு பிரபாகரன் ஒன்றுக்கு இரண்டு பேருடன் வாழ்ந்தபோது இனித்துள்ளது.
அதுவே ஒரு பெண்மணி செய்யும்போது, அந்த இரண்டு ஆண் மகனில் ஒரு ஆண்மகனாக வேலு பிரபாகரன் இருந்தபோது எரிந்துள்ளது. அந்த துணை நடிகை இவரை நன்றாக பயன்படுத்தி கொண்டாராம். இவருக்கு வெட்கக்கேடாக போய்விட்டதாம். அந்த வயதான நபர் வெளிநாட்டுக்காரராம். அவர் மூலம் பெறப்பட்ட ஆடைகளை இவருக்கு அந்த துணை நடிகை அன்பளிப்பாக தந்துள்ளாராம். செகண்ட் ஹாண்டாக தான் இருந்திருக்கிறார். துணியிலும் சரி துணையிலும் சரி. திருமணமாகாத ஒரு பெண்ணோடு தொடர்பில் இருக்கிறோம் என்றாக வாழ்ந்தது வேலு பிரபாகரனுக்கு வெட்கக்கேடாக தெரியவில்லை. ஆனால் தன்னை போலவே பலரை துணை வைத்திருந்தது தெரிந்தபோது தான் வெட்கக்கேடாய் போனது. இது தான் ஈ.வெ. ராமசாமி சொன்ன ஒழுக்கம். அதனால் தான் சொன்னோம். ஒழுக்கத்தை பற்றி பேசச் சொன்னால் நாள்கணக்கில் பேசுவான். ஆனால் அவனிடம் ஒழுக்கம் தேடினாலும் கிடைக்காது. இது போல் இன்னொரு பெண்ணிடமும் வேலு பிரபாகரனுக்கு தொடர்பு இருந்ததாம். இம்மாதிரியான யோக்கியதைகளை வைத்து கொண்டு கூறுகிறார். விபச்சாரிகள் திருமணமாமானாலும் யோக்கியமாய் இருக்க மாட்டார்கள். கல்யாணமானாலும் விபச்சார புத்தியுடனேயே இருப்பார்களாம். அதைப்பற்றி கற்புக்கரசன் வேலு பிரபாகரனுக்கென்ன கவலை. நாமே ஒழுக்கமாக இல்லை. அதனால் பிறர் ஒழுக்கத்தை பற்றி கவலைப்படுவதால் பயனுண்டா. இது தான் ஈ.வெ. ராமசாமியின் புத்தியில் சிந்திப்போரின் யோக்கியதை. ஒழுக்கமாய் வாழமாட்டான். ஆனால் ஒழுக்கத்தைப் பற்றி வாயில் எச்சில் வடிய பாடமெடுப்பான் உலகில் தன்னைப் போல் ஒருவன் ஒழுக்கமில்லை என்கிற ரீதியில். ஒரு குடும்பத்தலைவன் யோக்கியனாக இருந்தால் பிள்ளைகள் யோக்கியமாய் வளருவார்கள். அப்பன் குடிகாரனாய் இருந்து பிள்ளைக்கு மாத்திரம் குடிக்காதே என பாடமெடுத்தால் கேட்பானா. ஊதாரித்தனமாய் செலவு செய்யக்கூடியவளாக ஒரு தாய் இருந்து மகளுக்கு மட்டும் ஆடம்பரத்திற்கு ஆசைப்படாதே என சொன்னால் கேட்பாளா. அதே போல் ஈ.வெ. ராமசாமி ஒழுக்கம் கெட்ட பேர்வழியாக இருந்து கொண்டு ஊருக்கு மாத்திரம் ஒழுக்கத்தை போதித்தால் எந்த தொண்டன் கேட்பான். இன்றைக்கு ஈ.வெ. ராமசாமியின் பெயரை சொல்லி கொண்டு லூலு கும்பல் ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கை வாழுவதை தமிழச்சி அம்பலப்படுத்தி என்ன புரியோஜனம். தலைவன் என சொல்லி கொண்ட ஈ.வெ. ராமசாமியிடம் ஒழுக்கம் இருந்திருக்கவில்லையே. கடவுள் நம்பிக்கையில் ஏன் அல்லாடுகிறீர்கள் என கடவுள் எனவும் புரட்சிக்காரன் எனவும் பாடமெடுத்த படமெடுத்த வேலு பிரபாகரனால் மனிதனுக்கு ஒழுக்கம் அவசியமென பாடமெடுக்க முடியுமா. படமெடுக்க முடியுமா. முடியாது. ஒழுக்கமில்லாத காரணத்தால். பக்தி தனிச் சொத்து என்றபோதிலும் அதனை ஒழிக்க கவலைப்பட்ட எந்த தி.க காரனுமே பொது விஷயமான ஒழுக்கத்தைப் பற்றி கவலைப்படவில்லை.
வேலு பிரபாகரன் அதற்கு பின்னாவது திருந்தினாரா என்றால் அதுவுமில்லை. மகள் வயதைவிட சிறுவயது பெண்ணை மணந்து, பெரியாருக்கு சளைத்தவனில்லை என நிருபித்தார். அந்த திருமணத்தை அவரின் முதலாம் மனைவி ஜெயதேவி சாடினார். யாவரும் பெயருக்கு ஒழுக்கமென சொல்லி கொண்டார்களே ஒழிய, பெயரளவுக்கு கூட ஒழுக்க வாழ்க்கை வாழவில்லை. ஒழுக்கமில்லா வாழ்க்கை ஒருவன் வாழ்ந்தால், செத்தபின்னும் கூட திரும்ப திரும்ப சாகடிக்கப்படுவார்கள் என்பதற்கு ஈ. வே. ராமசாமி உதாரணமோ உதாரணமாய் நிற்கிறார். ஈ. வே. ராமசாமியோ அவர் அடிமைகளோ நமக்கு ஒழுக்கத்திற்கு முன்னுதாரணமானவர்களாக இல்லை. ஒழுக்கம் கெட்டத்தன்மைக்கு தான் முன்னுதாரணமானவர்களாக இருக்கிறார்கள்.